பாஜக 400 இடங்களை கைப்பற்றும். அதான் சார் சோக்காக. இப்ப சார் சோக்காக இல்லை, தீன் சோக்காக இல்லை. தான் மட்டும்தான் தனி பெரும்பான்மை உள்ள கட்சி என்ற மமதையில் இருந்த நரேந்திர மோடிக்கு சவுக்கடி கொடுத்த தேர்தல் தான் எங்கள் தலைவர் உருவாக்கிய இந்தியா கூட்டணி. 4 ரவுண்டு மோடி பின்னடைவுங்கிற நிலைமைக்கு கொண்டு வந்து அவருக்கு ஒரு மரண பயத்தை உண்டாக்கிய தலைவர் நம் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் அமைத்த அந்த இந்தியா கூட்டணி தான். அண்ணா நல்ல தம்பி என்றழைத்த கலைஞர் 4 கோடி மக்களுக்கு தலைவர். அண்ணா நல்ல தம்பி என்றழைத்த கலைஞர் குடிசையிலே வாழ்ந்தவர்க்கு வீடு கொடுத்தார், சில கோணல் புத்திக்காரருக்கு ஈடு கொடுத்தார். குடிசையிலே வாழ்ந்தவர்க்கு வீடு கொடுத்தார், சிலர் கோணல் புத்திக்காரருக்கு ஈடு கொடுத்தார். இயேசுவோர்க்கு இயேசுவாக காட்சி கொடுத்தார், இயேசுவோர்க்கு இயேசுவாக காட்சி கொடுத்தார். தன்னை நம்பி வந்த ஏழைக்கெல்லாம் வாழ்வு கொடுத்தார். 4 கோடி மக்களுக்கு தலைவர் அண்ணா நல்ல தம்பி என்றழைத்த கலைஞர். ஸ்டாலின் எங்கள் ஸ்டாலின், நம் கழகம் காக்கும் ஸ்டாலின், கலைஞர் படைக்கு தளபதி, நல்ல இதயங்களுக்கு அதிபதி. ஸ்டாலின் நம்ம ஸ்டாலின், நம் தமிழக முதல்வர் ஸ்டாலின். கருப்பு சிவப்பு படையின் வீரன், களத்து வெல்லும் துணிச்சல்காரன், காலம் கொடுத்த கடமை வீரன், ஞாலம் புகழும் கலைஞர் பேரன். திருக்குவளை வழியில் வந்த தமிழ் குருதி, நம் திராவிடர்க்கு தலைமை தாங்கும் உதயநிதி. திருக்குவளை வழியில் வந்த தமிழ் குருதி, நம் திராவிடர்க்கு தலைமை தாங்கும் உதயநிதி. இந்தியாவிலேயே 40க்கு 40 தொகுதிகளையும் வெற்றி பெற்ற நமது வெற்றி வீரர் கழக தலைவர் தமிழக முதல்வர் தளபதியாருக்கு எடுக்கின்ற ஒரு வெற்றி விழா. நம்ம சகோதரிகள்லாம் மிச்சர் பொட்டலத்தை வாங்கிக்கிட்டு அதை சாப்பிட்டுக்கிட்டே அப்படியே பார்க்குறாங்க என்னைய. இந்த ஆள் டிவியிலே 1.5 மணி நேரம் பேசுவானே, இந்த ஆள் எப்போ பேசி முடிப்பார், நம்மெல்லாம் வீட்டுக்கு போகலான்ட்டு அப்படியே ஒரு மாதிரி உட்காந்துருப்பீங்கன்னு நினச்சேன். ஆனால் என்னுடைய சகோதரிகள்லாம் மகிழ்ச்சியாக நீங்கள் உட்காந்துருக்கிறதுக்கு காரணம், இந்த திராவிட மாடல் ஆட்சியிலே மகிழ்ச்சியாக இருப்பவர்கள் ஆண்களை விட என்னுடைய சகோதரிகள் தான் மகிழ்ச்சியாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கு வேற உதாரணமே தேவையில்லை. நம்ம சகோதரிகள்லாம் அப்படியே பார்க்குறாங்க, டிவியில் பார்த்தா கிழமை மாதிரி இருக்கேன், நேரில் நல்லா இருக்கானே அப்படின்ட்டு ஒரு அம்மா என்னை பார்த்து சொல்லிட்டு போச்சு. டிவியில் நாங்கள் ஏன் கிழவி மாதிரி இருக்கோம்னா பவுடரை போட்டு லைட்டை போட்டு உட்கார வச்சுருப்பாங்க. இங்கே நான் அழகாக இருக்கிறதுக்கு காரணம், நான் பேசிக்கிட்டு இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்தின் மேடை. அது திராவிட மாடல் ஆட்சியை பற்றி இன்றைக்கி நான் பேச போகிறேன். இன்றைக்கி நாட்டில் நடந்து முடிந்த அந்த தேர்தலில் ஒன்றிய பிரதமர் நரேந்திர மோடி 9 முறை தமிழ்நாட்டுக்கு வந்தாரியா. 9 தடவை வந்து என்னென்ன பேசினாருன்னு உங்களுக்கே தெரியும். எப்படி பேசுவார்னு, எப்படி பேசுவார் பார்த்துருக்கீங்களா? एक डिलाइट कार चुका है, आपकी बार अप्रैल 19 को कार चौका है. என்ன எல்லாரும் என்ன உனக்கு என்ன ஆச்சு, அவர் பேசுகிற இந்தியை நீங்கள் ஏன் பேசுறீங்கன்னு இதைத்தான் சொல்லிக்கிட்டே இருந்தார். ஏக் டிலைட் கார் சுக்கா ஹே ஆப்கி பார் அப்படின்னா ஜனங்கள்லாம் சாக்கோ பார்னா. ஆப்கி பார் ஏப்ரல் 19 கோ கார் சோக்காக அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஏப்ரல் 19ஆம் தேதி அதுக்கு பிறகு நடைபெற தேர்தலாம் பாஜக 400 இடங்களை கைப்பற்றும். அதான் கார் சோக்காக, சார் சோக்காக, சார் சோக்காக. இப்ப சார் சோக்காக இல்லை, தீன் சோக்காக இல்லை, தோ சோக்காக இல்லை, தோ சோக்காக வந்து நின்று இன்னைக்கு அந்த 10 ஆண்டுகள் தான் மட்டும்தான் தனி பெரும்பான்மை உள்ள கட்சி என்ற மமதையில் இருந்த நரேந்திர மோடிக்கு சவுக்கடி கொடுத்த தேர்தல் தான் எங்கள் தலைவர் உருவாக்கிய இந்தியா கூட்டணி மிக அற்புதமான வெற்றி பெற்றிருக்கக்கூடிய தேர்தல். அதில் எப்படிப்பட்ட ஒரு மரண பயத்தை ஐயா மோடிக்கு கொடுத்துட்டோம்னா, வாக்கு எண்ணிக்கை நடைபெற நேரத்தில் வாரணாசி தொகுதியில் 4 ரவுண்டு மோடி பின்னடைவு அப்படின்னு போட்டேன். அவர் என்ன பாடுபட்டிருப்பார் யோசனை பண்ணி பாருங்க. என்னடா தமிழ்நாட்டில் 9 தடவை போயிட்டு வந்தான், வாரணாசியில் நம்ம தொகுதியிலேயே பின்னடைவுன்னு போட்டாங்களேன்ட்டு அந்த 4 ரவுண்டில் அவர் பின்னடைவுன்ற நேரத்தில் யார்யார்ட்டையெல்லாம் வேண்டியிருப்பார்.
விவேகானந்தர் பாறையில் போய் தியானம்லாம் பண்ணமே, பின்னடைவு ஆகிப்போச்சு அப்படின்ட்டு 4 ரவுண்டு மோடி பின்னடைவுங்கிற நிலைமைக்கு கொண்டு வந்து அவருக்கு ஒரு மரண பயத்தை உண்டாக்கிய தலைவர் நம் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் அமைத்த அந்த இந்தியா கூட்டணி தான். அந்த இந்தியா கூட்டணி இன்னைக்கு 234 தொகுதிகளில் வெற்றி பெற்று மோடிக்கு ஒரு கடிவாளமாக இன்று போடப்பட்டிருக்கக்கூடிய அந்த கடிவாளத்திற்கு காரணம் நம் தளபதி உருவாக்கிய இந்தியா கூட்டணி. அப்படிப்பட்ட திராவிட மாடல் ஆட்சியில் இன்னைக்கு சகோதரிகள்லாம் எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்காங்கன்றதுக்கு வேற உதாரணமே நான் சொல்ல வேண்டியதில்லை. ஒரு காலத்தில் வீட்டிலெல்லாம் பிள்ளைங்க அதிகமாக இருந்துச்சு. இன்னைக்கு ஒரு வீட்டில் ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்திருக்கு. அந்த பிள்ளைய அவங்க அப்பா கட்டி கொடுக்குறாரு. கட்டி கொடுத்து குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கு. திடீர்னு அந்த பிள்ளையோட அப்பாவுக்கு சுகம் இல்லை. வீட்டுக்கார்ட்ட போய் கேட்குது, மாமா எங்கள் அப்பாவுக்கு சவிக்கம் இல்லை மாமா, போய் ஒரு 5 நிமிஷம் பார்த்துட்டு வந்துடுறேன் மாமா, நான் ஒரே பொம்பளை பிள்ளை மாமா, ஆம்பளை பிள்ளை இல்லை மாமா, எங்கள் அப்பாவை பார்க்கறதுக்கு ஆள் இல்லை, நான் போய் பார்த்துட்டு வந்துடவா அப்படின்னு கேட்குது. வீட்டுக்காரர் சொல்கிறாரு, ஏ போடி, உங்கள் ஒப்ப என்ன பெரிய லாடு லபக் தாசா, என்ன சௌக்கியம் இல்லாமல் இருந்தானோ போய் பார்க்கணுமா? அந்த ஆள் உன்னைய வர வைக்கிறதுக்காக நாடகம் போடுறாண்டி, போகக்கூடாது போ அப்படின்னு துரத்துறாரு. ஏங்க ஒரு 10 நிமிஷம் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். வேணாண்டி, என்ன எழுத்து பேசுகிற படி. இது 3 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதை. இப்போ என்ன நடக்குது தெரியுமா? அந்த பிள்ளை வீட்டுக்காரரை கூப்பிட்டு, ஏங்க எங்கள் அப்பாவை போய் பார்த்துட்டு வந்துடுறேன், வீட்டை பத்திரமா பார்த்துக்குங்க. ஏய் பஸ்ஸுக்கு காசுக்கு என்னடி செய்வ? எங்கள் அண்ணன் ஸ்டாலின் பஸ்ஸு விட்டுருக்காரு, அதில் போய் நான் எங்கள் அப்பாவை பார்த்துட்டு வந்துடுவேன். கொப்பாவுக்கு சாத்துக்குடி ஹார்லிக்ஸ் பாட்டெலாம் வாங்கி தரணுமே, அதுக்கு என்ன பண்ணுவேன்? மாதம் 1000 ரூபா உரிமை தொகை எங்கள் அண்ணன் பேங்க்கில் போடுறாரு, அதில் போய் நான் வாங்கி கொடுப்பேன், வீட்டை பத்திரமா பார்த்துக்கையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண்ணுக்கு பொருளாதார சுதந்திரத்தை கொடுத்து இன்று தலை நிமிர வைத்த தலைவர் நம் திராவிட மாடல் முதல்வர், தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின். இன்னைக்கு நம்ம சகோதரிகள்லாம் ரொம்ப சந்தோஷமா இன்னைக்கு அமர்ந்திருப்பதற்கு காரணம், ஒரு பெண்ணு வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாதுன்னு சட்டம் இருந்துச்சு, ஒரு பெண் பொது இடத்துல நிற்கக்கூடாதுன்னு அரசாங்கம் சட்டம் போட்டிருந்துச்சு, பேருந்துகளில் பெண்கள் பயணம் செய்யக்கூடாதுன்னுலாம் சட்டம் இருந்தது, பெண்களுக்கு ஓட்டுரிமை கிடையாதுங்கிற சட்டம் இருந்தது. ஆனால் பெண்களுக்கு ஓட்டுரிமையை வாங்கி கொடுத்தது திமுகவினுடைய தாய் கட்சியான நீதி கட்சி தான். பெண்களுக்கு முத முதல்ல ஓட்டு போடுற உரிமையை வாங்கி கொடுச்சு.
ஓட்டு போடுற உரிமை மட்டும் இல்லை, இன்று பெண்களுக்கு சொத்துரிமையை சட்டமாக்கிய ஆட்சி நம் திராவிட மாடல் ஆட்சி. முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர்கிட்ட ஒரு பத்திரிகை நிருபர் கேட்டார், தலைவர் வீட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருக்கு நேர் பின்னால் அவங்களுடைய அம்மா அவங்களுடைய ஃபோட்டோ தான், அவங்களுடைய சிலை ஒன்று வச்சுருப்பார். என்னடா அது, அப்பாவோட ஃபோட்டோவை சிலையை வைக்காமல் பெற்ற தாயினுடைய சிலையை மட்டும் ஏன் வச்சிருக்கீங்கன்னு கேட்டதுக்கு கலைஞர் ஒரு உதாரணம் சொன்னார். என்ன சொன்னார்னா, ஒரு கிராமத்தில் நடந்த சம்பவத்தை சொன்னார். ஒரு கிராமத்தில் இருக்க ரெண்டு வீட்டில் ரெண்டு பசுமாடு ஒருத்தன் ரெண்டு பேர் வளர்த்துருக்கான். ரெண்டு மாடும் கண்ணு போட்டிருக்கு. அந்த ரெண்டு மாடும் கண்ணுக்குட்டி பார்த்தீங்கன்னா ஒரே கலரில் கண்ணு போட்டிருக்கு. திடீர்னு ஒரு நாள் ஒரு கண்ணுக்குட்டி மட்டும் செத்து போச்சு. ரெண்டு பேர் வந்து இது ஏன் கண்ணுக்குட்டி தான் சண்டைக்கு வர்றேன். ஒருத்தர் பஞ்சாயத்து பண்ண வந்தவர், எப்படிரா இந்த கண்ணுக்குட்டி யாருக்கு சொந்தம்னு நான் எப்படி தீர்ப்பு சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு ஐடியா பண்ணால், யாருடைய கண்ணுக்குட்டிங்கிறத நம்ம இதை முடிவு பண்ணிடலாம். பசுமாடு ரெண்டையும் ரெண்டு மரத்தில் கட்டி விடுங்க, கண்ணுக்குட்டியை அவுத்து விடுங்க, அது எந்த மாட்டுக்கிட்ட போகுதோ அந்த மாட்டோட கண்ணுக்குட்டி தான் இது, அதனால் அந்த ஓனர்கிட்ட அதை ஒப்படைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னதுபடி கண்ணுக்குட்டி அவுத்து விட்ருக்காங்க. அந்த கண்ணுக்குட்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு மாட்டுக்கிட்டையும் போகாமல் துள்ளி குதிச்சுக்கிட்டு இங்கிட்ட அங்கிட்டும் ஓடுது, எந்த மாட்டுக்கிட்டையும் போக மாட்டேன்ருச்சு. என்னடா இது, இந்த கண்ணுக்குட்டியை வச்சு நம்ம எது தாய் மாடுன்னு கண்டுபிடிக்கலான்னு பார்த்தா இந்த கண்ணுக்குட்டி இப்படி பைத்தியம் பிடிச்ச மாதிரி இங்கிட்ட அங்கிட்டும் ஓடுதேன்னு. அப்போ தான் கலைஞர் அந்த கதையில் இந்த கதையை எப்படி முடிவு கொண்டு வந்தார்னா, கண்ணுக்குட்டியை மரத்தில் கட்டி போடுங்க, முதல்ல ஒரு மாட்டை அவுத்து விடுங்க, எந்த மாடு கண்ணுக்குட்டியை தேடி போகுதோ அந்த மாடு தான் உண்மையிலே அந்த கண்ணுக்குட்டியை பெற்ற தாய் அப்படின்னு சொல்லி தாய் மாட்டை அவுத்து விட்டோன்னா அது கண்ணுக்குட்டிகிட்ட போய் நின்றுச்சு. அதை வச்சு இதுதான் அந்த தாய் கண்ணுக்குட்டி அதனுடைய சொந்தக்காரரிடம் ஒப்படைக்கப்பட்டது. இந்த கதையை கலைஞர் சொல்லிட்டு, அதனால தான்டா என்னை பெற்ற தாயினுடைய சிலைக்கு பக்கத்தில் வாழ்நாள் முழுவதும் நான் அமர்ந்ததற்கு காரணம் தாய்மையை மதிக்கின்றவன் நான் அப்படின்னு அதை வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்த ஒரு தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சாமியார்களுடைய ஆட்சிக்கு, சாமியார்னா நல்ல சாமியார் இருக்காங்க விவேகானந்தர் மாதிரி, ஆனால் நித்யானந்தா மாதிரி சாமியார் இருக்காங்க. ஒரு தடவை என்னை பட்டிமன்றத்தில் ஒரு பேச்சாளர் கேள்வி கேட்டான், மக்களுக்கு அதிக நன்மை செய்தவர் நித்யானந்தாவா விவேகானந்தரா அப்படின்னு கேட்டான். நான் என்ன சொன்னேன், உடனே விவேகானந்தருக்கும் நித்யானந்தருக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு நான் சொன்னேன். விவேகானந்தர் சீடர்களால் அவர் எல்லோராலும் பாராட்டப்பட்டார். ஆனால் நித்யானந்தா சீடிகளால் பாராட்டப்பட்டார்னு. சீடினா நீங்கள் காம்பேக்ட் டிஸ்க் இல்லை, சீடருடைய பெண்பால் சீடி. முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் தான் இன்னொரு கதையும் சொன்னார். என்ன காரணம்னா, ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொன்ன கதை. அவர்கிட்ட வந்து ஒரு 5-6 சாமியார்கள் சீடர்களாக இருந்தாங்க. அவனுங்களா சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். அப்போ அந்த சீடர்கள்லாம் குரு ராமகிருஷ்ண பரமஹம்சர்கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறான். ஐயா, நாங்களா சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், இந்த வேலைக்கு யாராவது ஒரு அம்மாவை வேலைக்கு வச்சிங்கன்னா எங்களுக்கு இந்த சமைக்கிற வேலை இல்லாமல் போயிடும், அதனால் ஒரு பெண்ணை வேலைக்கு வைங்க அப்படின்னாங்க. அப்போ ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொன்னார், வேணாம்டா, நீங்கள்லாம் சாமியாரை வந்தவங்க, பெண்ணை வேலைக்கு வச்சா உங்களுக்கு சொல்ல முடியாது, யாராவது தப்பு பண்ணிட்டீங்கன்னா என் மடமே கேவலமாக போயிரும்டா அப்படின்னா. அதெல்லாம் நாங்கள் தப்பு பண்ண மாட்டோம், நாங்கள்லாம் உங்களுடைய சீடர்கள் அப்படின்னோடனே அப்போ அந்த குரு சொல்லியிருக்காரு, நான் ஒரு பரீட்சை வைக்கிறேன், அதை வச்சு நான் முடிவு சொல்கிறேன்டான்ட்டு ஒரு ரூமுக்குள்ளே அவனுங்களை பூரா நிறைய உப்பு போட்ட உப்புமா ஒரு 2 பிளேட்டு நிறையா சாப்பிட விட்டுட்டு ஒரு ரூமுக்குள்ளே போட்டு அடைச்சிட்டார். யார்? சீடர்களையெல்லாம். உப்பு போட்ட உப்புமாவை சாப்பிட்டா ராத்திரி பூரா தாகம் எடுக்கும். அது உள்ளே இருக்க தண்ணி குடத்தை பூரா வெளியில் எடுத்து வச்சுட்டு சாணி தண்ணியை கரைச்சி 2 குடத்தை வச்சுட்டார். இவனுங்களுக்கு தாகம் எடுக்குது எடுக்குது எடுக்குது, தாகம் தாங்க முடியல, நாக்கெல்லாம் வறண்டு உள்ளுக்க போகுது. என்னடா தண்ணி தேடி தேடி பார்க்குறாங்க, கடைசிக்கு சாணி தண்ணி தான் இருந்துச்சு. தாகத்துக்கு அதை எடுத்து குடிச்சிருவோம்டான்னு குடிச்சிட்டாங்க. காலையில் குரு வந்தார். நான் சொன்னேன்ல, தாகம்னு வந்தால் சாணி தண்ணியை கூட நீங்கள் குடிப்பீங்கடா, அதனால தான் நான் வேலைக்காரம்மாவை வைக்காமல் விட்டேன், வச்சிருந்தா அந்த அம்மாவை நீங்கள் என்ன பாடுபடுத்தியிருப்பீங்க, அதனால தான் என்னன்னா குருவே வாழ்க, நாங்கள் இன்னும் கொஞ்ச நாள் கழித்து வேலைக்காரம்மாவை வைங்க, நாங்கள்லாம் இளம் சாமியார்கள்னு. அந்த சாமியார்கள் இருந்த அந்த உத்தரப்பிரதேசத்தில் சாமியார்களால் தான் இந்த நாட்டை ஆள முடியும் என்ற நிலையை மாற்றி ராமர் கோயில் கட்டிய அந்த பகுதியில் இருந்த 5 தொகுதிகளிலும் பாரதிய ஜனதா தோல்வி அடைந்திருக்கிறது என்று சொன்னால் ராமரையே ஏமாற்றி ஓட்டுக்காக பயன்படுத்திய பாஜகவுக்கு கிடைத்த தோல்வி. ஆனால் நம்ம தானை தலைவர் டாக்டர் கலைஞர் ஜாதி மத பேதமற்ற ஒரு சமுதாயம் உருவாகணும்னு நினைச்சார்.
அந்த ஜாதி மத பேதமற்ற ஒரு சமுதாயம் எப்படி உருவாகும்? இன்னைக்கு ஜாதியை சேர்ந்த உயர்ந்த ஜாதியை சேர்ந்தவர்களெல்லாம் சொல்கிறாங்க, நமது ஜாதிக்கார பையன்கள் நம்ம ஜாதிக்கார பிள்ளைய தாண்டா கட்டணுங்கிறான். ஆனால் அவங்களுக்கெல்லாம் நான் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் என்னைக்காவது இப்படி உங்கள் ஜாதிக்காரங்கள்ட்ட சொல்லியிருக்கீங்களா? நம்ம ஜாதிக்காரன் நம்ம ஜாதிக்கார பிள்ளைய தான் கட்டணும் அப்படின்னு சொல்கிறீங்களே, நம்ம ஜாதிக்காரன் நம்ம ஜாதிக்காரன் அரிசி கடையில் தான்டா வாங்கணும் அப்படின்னு என்னைக்காவது சொல்லியிருக்கீங்களா? நம்ம ஜாதிக்காரன் நம்ம ஜாதிக்காரன்ட்ட தான் முடி வெட்டணும் சொல்லியிருக்கீங்களா? நம்ம ஜாதிக்காரன் நம்ம ஜாதிக்காரன்ட்ட கடையில் தான் துணி வாங்கணும் சொல்லியிருக்கீங்களா? நம்ம ஜாதிக்காரன் நம்ம ஜாதிக்காரன் கையால் தான் சோறாக்கி சாப்பிடணும்னு என்னைக்காவது சொல்லியிருக்கீங்களா? ஒரு ஹோட்டலில் யார் சமைச்சு கொண்டு வந்தாலும் சாப்பிட்றோமே. இந்த ஜாதி மத பேதத்தை ஒழித்த ஒரு தலைவர் யார் என்றால் ஆதிக்கமற்ற சமுதாயத்தை அமைத்தே தீர்வோம் என்று சொன்ன முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் தான். கலைஞர் சொன்ன இன்னொரு அருமையான கதையை சொல்கிறேன். 6 அழகான பெண்கள் வெளியூர்லேருந்து கொண்டு வந்த பெண்களை நிப்பாட்டி, ஒரு இளைஞனை கொண்டு வந்து நிப்பாட்டி, இந்த 6 பெண்களில் ஓன் ஜாதி பெண் எதுன்ட்டு கண்டுபிடிச்சி அதை கட்டிக்கிடான்ட்டார். 6 பேரும் அம்புட்டு அழகு. இந்த பிள்ளைய பார்த்தா நயன்தாரா மாதிரி இருக்கு, இன்னொரு பிள்ளைய பார்த்தா சமந்தா மாதிரி இருக்கு, இன்னொரு பிள்ளைய பார்த்தா திரிசா மாதிரி இருக்கு. எல்லாம் அழகா இருக்கேடா, இதில் எது நம்ம ஜாதின்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியலையே. எனக்கு ஒரு பொண்ணை பிடிச்சிருக்குங்க, அந்த பொண்ணை கட்டி வைங்க அப்படின்ட்டு ஒரு பொண்ணை பிடிச்சிட்டான். இது நம்ம ஜாதியாக இருக்குமா இருக்காதா தெரியலையே அப்படின்னு பார்த்தா அது வேற ஜாதி பொண்ணு. என் தலைவர் தான் சொன்னார், அழகுக்கு ஜாதி கிடையாதுரா, கல்விக்கு ஜாதி கிடையாதுரா, உணவுக்கு ஜாதி கிடையாதுரா, எதிலுமே இல்லாத ஜாதியை மனிதன் எதற்கு மனதில் சுமக்க வேண்டும் என்பதற்காக என் தானை தலைவன் டாக்டர் கலைஞர் உருவாக்கியதுதான் சமத்துவபுரம் என்ற அந்த அற்புதமான மக்கள் நலத்திட்டம். இந்தியாவிலேயே அனைத்து ஜாதிக்காரர்களும் ஒரே இடத்துல குடியிருக்கணும் என்று உருவாக்கி அந்த சமத்துவபுரம் கண்ட அந்த தலைவருடைய மக்கள் நல திட்டம் தான் அவருக்கு பெயர் வாங்கி கொடுத்ததுன்னு இவங்க சொல்றாங்க. இல்லை, ஆதிக்கமற்ற சமுதாயத்தை அமைத்தே தீருவோம் என்ற அந்த கொள்கை தான் கலைஞருக்கு பெயர் வாங்கி கொடுத்ததுன்னு இவங்க சொல்றாங்க. நிறைவா நான் ஒரே ஒரு செய்தியை சொல்லி தீர்ப்பு சொல்றேன். ஒரு வீட்டில் கணவனுக்கு மனைவிக்கு சண்டை வந்துருச்சு. சண்டை வந்து அவன் கோபத்தில், ஏ போடி எங்கள் கொப்பை வீட்டுக்கு போடி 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 அப்படின்னு துரத்தி விட்டான். போயிட்டு அந்த அம்மா வேகமாக கோச்சிட்டு போயிட்டு திருப்பி வந்துருச்சு.
அவன் வீட்டில் உட்காந்துருக்கவன் மகனை கூப்பிட்டு, எங்கடா உங்கள் அம்மா துரத்தி விட்டுவிட்டு என்னைய கேட்டா, டேய் உங்கள் அம்மா எங்கே இருக்கான்னு போய் பாட்டு வாடா அப்படின்னு வெளியே பார்க்குறான். அவங்க இந்த அம்மா கோச்சிட்டு போனது திருப்பி மரத்தடியில் தான் உட்காந்துருக்கு. எப்பா அம்மா இங்கே தான் இருக்காளா, அவள் என்னைய விட்டுட்டு எங்கடா போவா அப்படின்ட்டு வாமா அப்படின்ட்டு போய் உங்கள் அப்பா, டே உங்கள் அம்மாவை நான் சாப்பிட கூப்பிட்றேன்னு கூப்பிட்றா அப்படின்னா உங்கள் அம்மாவுக்கு என்னன்னு தெரியும் அப்படின்னா. உடனே அவன் வந்து சொல்கிறான் அவங்க அம்மாட்ட, ஏம்மா அப்பா உன்னைய சாப்பிட கூப்பிட்றாரு அப்படின்னா உனக்கு என்னன்னு தெரியும்னு சொல்ல சொன்னாருங்கிறான். அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு கோடு வேடு வச்சுருப்பாங்க போல இருக்குது, சாப்பிட்றதுன்னா அதுதான்ட்டு. அவன் அப்படியே வந்து அவங்க அம்மாட்ட சொன்னோன்னா அந்த அம்மா சொல்லுது, இந்த ஆள் வேற பசி தாங்க மாட்டேன், ஏதாவது ஹோட்டலுக்கு கீட்டலுக்கு போய் தொலைஞ்சான்னா என்ன பண்ணுறது அப்படின்ட்டு வந்து சாப்பாடு போடுற நேரத்தில் அந்த சாப்பாட்டை போட்டுட்டு அந்த அம்மா பாட்டுக்கு போயிடுச்சுன்னா இவன் பாட்டுக்கு சாப்பிட்ருவான். சாப்பாட்டை போட்டுட்டு முன்னால் குத்த வச்சு உக்காந்துச்சு. எதுக்குடா திருப்பி உக்காடுறா அப்படின்னு பயந்துக்கிட்டு, நீ எந்திரிச்சு போடி நான் சாப்பிட்டு, இல்லை இல்லை குழம்பு குழம்பு ஊற்றணும்ல அப்படின்ட்டு சோத்தை போட்டு பிணைஞ்சு ஒரு வாய்க்கிட்ட கொண்டு போனேன். வாய்க்கும் கைக்கும் விடுறா இடையில, உன்னைய கட்டி நான் என்னத்தை கண்டேன். யோ இப்போ தானடி கொதிச்சுட்டு போயிட்டு வந்த, அதுக்குள்ளே சண்டையா ஏண்டி இப்படி சோத்தை தின்னுக்கிறேன், அப்புறம் தின்னுக்கிறலாம், உன் கூட வாழ்கிறதுக்கு பேசாமல் இருந்துக்கு என்னடி என்னன்னு சொல்லி தொலைடி. நீயும் பக்கத்து வீட்டுக்காரனும் ஒரே கம்பெனியில் தானே வேலை பார்க்குறீங்க, ரெண்டு பேரும் ஒரே சம்பளம் தானே வாங்குறீங்க. அவன் டிவிஎஸ் 50யை மாற்றிட்டு புது பைக் வாங்கிட்டு அவன் சம்சாரத்தை பின்னால் உட்கார வச்சுக்கிட்டு இந்த பெருங்குடியவே ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு திரியிறேன். எனக்கு வகுத்தெரிச்ச தாங்க முடியல. இவ்வளோதானடி பைக்கு தானே, அரை மணி நேரத்தில் கொண்டு வரேன்டிட்டு 15 வட்டிக்கு கடனை வாங்கி பைக்கை மாலை போட்டு கொண்டு வந்துட்டான். உடனே அந்த அம்மா சொல்லுது, பைக்கை வாங்கிட்டு வந்தது பெருசு இல்லை, ஏற்ற வீட்டுக்காரி பார்க்குற மாதிரி இந்த பெருங்குடியை சுற்றி 5 ரவுண்டு வா, சரி மல்லிகைப்பூ வச்சுட்டு வா அப்படின்ட்டு பட்டு போட கட்டிட்டு பின்னாடி உட்காந்து இடுப்பை இறுக்க பிடிச்சிக்கிச்சு. பெண்கள் பின்னால் உட்காந்துருக்கிறத வச்சே அவங்களுக்கு கல்யாணம் எத்தனை வருஷம் ஆச்சுங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். இறுக்க வயிற்ற பிடிச்சிருக்காங்கன்னா இப்போ தான் கல்யாணம் ஆயிருக்குன்னு அர்த்தம். அவன் சட்டை காலரை மட்டும் பிடிச்சிருக்குன்னா 2 வருஷம் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இந்த பெல்ட்டில் இருக்க லூப்பில் மட்டும் விரலை மாட்டிக்கிட்டு இருக்குன்னா கல்யாணம் ஆகி 5 வருஷம் ஆச்சுன்னு அர்த்தம். பின்னால் கம்பியை பிடிச்சிட்டு உட்காந்துருக்குன்னா 10 வருஷம் ஆச்சுன்னு அர்த்தம். கம்பியே பிடிக்காம உட்காந்துருக்குன்னா 20 வருஷம் ஆச்சுன்னு அர்த்தம். உளுந்தா 2 பேரும் சேர்ந்து சாவும், அதில் என்னடா அப்படின்னு. இடுப்பில் கையை போட்டுட்டு அது பாட்டுக்கு ஓட்டிட்டு போகிறேன். 1ஆம் தேதியிலேருந்து 5ஆம் தேதி வரைக்கும் 80 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகுது வண்டி. 15ஆம் தேதிக்கு பிறகு 60க்கு மேலே போக மாட்டேங்குது.
25ஆம் தேதிக்கு பிறகு 40லேயே ஓட்டுறேன். மாமா ஓட்டு மாமா, ஓட்டுறேன்டி, ஏன் அவன் திருக மாட்டேங்கிற? 1ஆம் தேதி ஆனோன்னா டியூவை கட்டணும் முடியும், 15,000 ரூபா. ஆக்சிலேட்டரை திருகுனா 15,000 15,000 15,000ன்னு கேட்குது. கியரை மாற்றுனா 1ஆம் தேதி டியூ கட்டணும் டியூ கட்டணும்னு கேட்குது. பிரேக்கை மிதிச்சா கட்டாட்டி புடிங்கிட்டு போயிடுவாங்க, கட்டாட்டி புடிங்கிட்டு போயிடுவாங்கன்னு காதில் கேட்குதுடி. நான் எப்படி வேகமாக ஓட்டுறதுன்னு. இது ஒரு காலத்தில் நடந்துச்சு. இப்போ கணவன் கேட்குறான், பக்கத்து வீட்டுக்காரி மாதிரி எனக்கு பைக் வாங்கி குடுறீன்னு சொன்னேன்னு அவ சொல்கிறா, பேங்க்கில் நீ லோன் வாங்க வேணாமியா, மகளிர் சுய உதவி குழுவில் நான் லோன் போட்டு உனக்கு பைக் வாங்கி தரேயான்னு சொல்லி ஒரு பெண் தன்னுடைய கணவனுக்கு பைக் வாங்கி தர்ற அளவுக்கு பொருளாதார சுதந்திரத்தை தந்த மகளிர் சுய உதவி குழு என்ற திட்டத்தை உருவாக்கியவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். பராசக்தியிலே பெண் விடுதலைக்காக பேசிய கலைஞர். அவர் வசனம் எழுதிய படங்கள் பூரா பாருங்க, பெண்கள் சம்பந்தமான தலைப்பாக தான் இருக்கும். ராஜகுமாரி, மருதநாட்டு இளவரசி, ராஜா ராணி, அதே மாதிரி பராசக்தி அப்படின்னு பெண்கள் தலைப்பாவே தான் இருக்கும். மந்திரி குமாரி, அதுவும் பெண்ணை தலைப்பு தான். இப்படி பெண்களுடைய விடுதலைக்காக அவர் கொள்கை வகுத்தது மட்டுமல்ல, அதை திட்டமாக மாற்றி இன்று அந்த திட்டத்தை தொடர்ந்து தன் வாழ்க்கையில் தன்னுடைய ஆட்சியிலே கடைபிடித்து பெண்கள் உயர்கல்வி படிக்க வேண்டும் என்று சொன்னால் அரசு பள்ளியில் படித்த பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் என்ற புதுமை பெண் திட்டத்தை பயன்படுத்தி இன்னைக்கு 4 லட்சம் பெண்கள் கல்லூரியில் அதிகமாக படிச்சிட்டு இருக்காங்கன்னா அது என் தானை தலைவன் டாக்டர் கலைஞர் வகுத்து கொடுத்த கொள்கை நலமா மக்கள் நலமா முடிவு செய்யணும். ஒரு விளக்கை நீங்கள் எடுத்து பெண்கள் பயன்படுத்துகிற பொருளை வச்சே தீர்ப்பு சொல்கிறேன். ஒரு விளக்குக்கு திரி இருக்கும், எண்ணெய் இருக்கும், கொளுத்துனா வெளிச்சம் வரும். அந்த விளக்கின் எண்ணெய் போல தான் கொள்கை, இடையில் இருக்கும் திரி போல தான் கட்சியின் தொண்டர்கள், அதில் உருவாகும் வெளிச்சம்தான் மக்கள் நலம். கொள்கை என்ற எண்ணெய் இல்லாட்டி அந்த வெளிச்சத்தில் நாம் வெளிச்சத்தை கொண்டு வர முடியாது. இதை அனைத்தையும் இணைக்கின்ற தொண்டன் என்ற திரி இல்லாவிட்டாலும் விளக்கு எரியாது. அந்த விளக்கையும் திரியையும் வெளிச்சத்தையும் ஒன்றாக பாவித்த கட்சி தலைவராகவும் ஆட்சி தலைவராகவும் சிறப்பாக செயல்பட்ட ஒரே தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். அந்த கலைஞர் பெற்றெடுத்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் நடத்தி கொண்டிருக்கும் திராவிட மாடல் ஆட்சிக்கு பெரிதும் வழிகாட்டுவது கலைஞர் இரண்டு கண்களாக பாவித்த இயக்கமும் மக்கள் நலமும் என்று சொல்லி இரண்டு கண்களும் கலைஞருக்கு கொள்கை வளமும் மக்கள் நலமும் என்று தீர்ப்பளித்து கலைஞரின் கொள்கை வளமும் மக்கள் நலமும் திராவிட மாடல் ஆட்சிக்கு பெரிதும் வழிகாட்டியது என்று தீர்ப்பு சொல்லி இந்த அருமையான பட்டிமன்றத்தை வெற்றிகரமாக நடத்தி காட்டிய எங்கள் அருமை சகோதரர் பெருங்குடி ரவிச்சந்திரன் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அருமை அண்ணன் மாசு அவர்களுக்கும், வருகை தந்து தொடர்ந்து கேட்டு ரசித்த ரசிக பெருமக்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.